வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த பாம்பன் பிரிட்ஜை கட்டுறதுக்கு உண்டான பொருட்களை எதில் வச்சு எப்படி கொண்டு போனாங்க, அவ்வளோ பெரிய வெயிட்டான பொருட்களை எது மூலமாக தூக்கி எதில் வச்சு அந்த நடு சென்று வரைக்கும் கொண்டு போனாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. பாம்பன்ல வடக்கு சைடு தான் வந்து பொருட்களை கொண்டு வந்து இறக்கி அந்த பொருட்களை வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாம்பனில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கடலுக்கு நாட்டு படகுகள் போயிட்டு வருது, மறு சைடு வந்து இந்த பொருட்களை ஏற்றிட்டு போகிறாங்க. இந்த கிரேனு ரெண்டு இரும்பை தூக்கி டொங்கி என்கிற வந்து மிதப்பானில் வச்சிருக்கு. அந்த மிதப்பானில் வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லம் அல்லது விசைப்படகு அந்த படகுல வச்சு அந்த வெயிட்டுகளை இழுத்துட்டு போய் சென்ட்ரு பிரிட்ஜ் வரைக்கும் கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு இரும்பை தூக்கி அந்த டொங்கியில் வச்சிருக்கிறாங்க. அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பெல்ட்டு கூட கலட்டலை, அந்த பெல்ட் அப்படியே தான் இருக்கு. ஆனால் எதையோ பற்ற வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பற்ற வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பாருங்க. நான் சொன்ன மாதிரியே அந்த இரும்புல பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை பற்ற வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த பற்ற வைக்கிற இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மின்னுறது தெரியுது நம்மளுக்கு. அதுக்கு பக்கத்தில் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு படகு அதை அந்த டொங்கியை கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு கிடக்குது. இவங்க இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் வெயிட் பண்ணி அது எவ்வளோ நேரமானாலும் கடைசி வரைக்கும் அதை கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு கிடந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வெயிட்டான பொருட்களாக இருந்தாலும் இந்த டொங்கியில் வச்சு தாங்க கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து கெட்டி இழுக்கிறது வந்து நாட்டு படகு. ஆனால் கொஞ்சம் வெயிட் அதிகமாகிருச்சுன்னா கெட்டி இழுக்கிறதுக்கு விசைப்படகு வரும். அந்த விசைப்படகு எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் கெட்டி இழுத்துட்டு சென்ட்ரு பிரிட்ஜ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு மற்ற பொருட்களை ஏற்றுறதுக்கு வந்துருங்க. இப்போ கிடக்கிறது நம்ம நாட்டு படகு மட்டும் தான் கிடக்குது. அதான் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அழகான கடற்கரையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அழகான கடற்கரையில் என்னென்ன கிடக்கு, வள்ளங்களை ஏற்றி வச்சிருக்கிறாங்க, கருவாடு காய போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னும் சில வேலைகள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க நமக்கு அழகான கடற்கரையில். இன்னொரு நாட்டு படகு நம்ம கிடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு நாட்டு படகு சாமான்களை இறக்கி விட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த விசைப்படகு மட்டும் இன்னும் காணோம். ஏன்னா சாமான்கள் நிறையா ஏற்றிட்டு போயிருக்குது. அதனால வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகும். நம்ம அப்போ பார்க்கும்போது கடற்கரையை தெளிவாக பார்க்க முடியல. மீண்டும் ஒரு முறை நம்ம கடற்கரையை சுற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவில் கடற்கரை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத. இதோட சேர்த்து நம்ம பாம்பன் பாலத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
பாம்பன் பிரிட்ஜுக்கு போக வேண்டிய அனைத்து பொருட்களுமே இங்கே தான் இருக்கு. அந்த பொருட்கள் எவ்வளவு பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. நண்பர்களே, இங்க இருக்கிற அனைத்து பொருட்களுமே இப்ப நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அந்த அடுத்த சைடு வந்து அந்த பாலத்துல இருந்து என்ன கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இடையில பாத்தீங்கன்னா இந்த பரலோகமாதா கோயிலுக்கு உடுப்பு போட்டு பாத யாத்திரையா நடந்து கோயிலுக்கு போறதான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏப்பா நடந்து வரலாக்க கோயிலுக்கு எத்தனை நாள்?
இவங்க கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு போய் சேர்றதுக்கு 5 நாள் ஆகுங்க. 5 நாள் இவங்க ராப்பகலா நடந்தா மட்டும்தான் 5 நாளைக்குள்ள போக முடியும்.
பார்த்து கவனமா போயிட்டு வாங்க.
இல்லை பகல் மட்டும் நடந்து இல்லை ராத்திரி மட்டும் நடந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட 2-3 நாள் பிடிக்கும். ஏன்னா கோயில் திருவிழா வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதினால இவங்க இப்பவுமே கிளம்ப ஆரம்பிச்சாங்க. 5 நாள் நடந்தா தான் நம்ம 14ஆம் தேதி போய் சேர முடியும் அப்படிங்கிறதுனால வெள்ளனையே கிளம்பிட்டாங்க. இந்த பரலோக அன்னை ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள காமநாயக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற இந்த பரலோக மாதா கோயிலுக்கு எப்போதுமே ராமேஸ்வரத்தில் இருக்க மீனவர்கள் அனைவருமே ஒரு சில பேர் மாலை போட்டு நடந்து போவாங்க, ஒரு சில பேர் வேன்ல போவாங்க.
அவ்வளோண்ணா இனிமே வர்றாங்களா?
எப்போதுமே விசேஷமா கொண்டாடக்கூடிய இந்த பரலோக மாதா கோயிலுக்கு தான் இப்ப கால்நடையா இவங்க கிளம்பியிருக்காங்க.
மாமா கிளம்புங்க.
இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்குது அடுத்த சைடில் உள்ள பாலத்தை தாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாலத்துக்குள்ள என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாரி லாரியா கல்லுகளை கொண்டு வந்து குமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பொருட்கள் இந்த லாரி மூலமா இங்கே வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. இந்த வெயிட் இப்ப நம்ம பார்த்தோம்ல, அந்த வெயிட் கூட இந்த லாரியெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த லாரியில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேசிபில இருந்து கல்லை தான் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் இப்ப நம்ம பார்த்தோம்.
கடைசியாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பன் பாலத்துக்கு கீழே எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறையா வீடுகள், நிறைய பஸ் ஸ்டாப்புகள் இந்த ராமேஸ்வரத்துக்குள்ள இதே மாதிரி நிறையா இருக்குதுங்க. எங்கள் ஊருக்கு இந்த ரெண்டு பாலமும் கிடைச்சது மிகப்பெரிய பொக்கிஷம்னே சொல்லலாம். இந்த ரயில் பாலமும் இந்த மேம்பாலமும் இல்லைன்னா கண்டிப்பான முறையில் இங்கேருந்து அங்கிட்டு போகிறதுக்கும் கஷ்டப்படணும், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால இந்த ரெண்டு பாலம் கிடைச்சது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தெரியுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் உங்கள் Natodi meenavan. நன்றி.